Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இந்தியாவில் டாப் ஃபைவ் இணையதளங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக அதில் ஒன்று ஆபாச இணையதளங்களாக இருக்குங்க. அதில் ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயதிற்கு கீழே இருக்கிறவங்க வந்து நிறைய ஆபாச இணையதளங்களை வந்துட்டு ஆக்சஸ் பண்ணுறாங்களா? அது எப்படி பண்ண முடியும்? பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கவங்க தானே உள்ளே போக முடியும்னு கேட்டால் அதில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ஆர் நோ, நீங்கள் வந்து எயிட்டீன் அபோவ் அப்படின்னு சொல்லி எஸ் ஆர் நோ அப்படிங்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் தான் கேட்கும். எஸ் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டா அது யாராக இருந்தாலுமே வந்து அந்த இணையதளங்களுக்குள்ள வந்து ஆக்சஸ் பண்ணலாம். பட் இருந்தாலும் இப்போ நம்ம இந்தியாவில் ஒரு கட்டுப்பாடு வந்துட்டு விதிக்க போகிறாங்க. அதுக்கான நிறைய ரூல்ஸ் வந்து வரப்போகுது. முக்கியமாக சொல்ல போனால் ஆபாச இணையதளங்களுக்குள்ள நீங்கள் போகணும் அப்படின்னா பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவங்களா இருந்தால் மட்டும்தான் போக முடியும். அதுக்கான உங்களோட ஆதார் கார்டு நம்பரை வந்து அதுக்கு கொடுத்தா மட்டும்தான் உங்களோட ஏஜை வந்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே வந்து ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து கட்டுப்ப விதி வந்துட்டு அமுல்ல வந்து வரப்போகுது. அதையும் தாண்டி இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு அதை வந்து ப்ராசஸ் பண்ண போறாங்களாம். ஏற்கனவே இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுவோம் மாட்டோம்னு சொல்லி ஒரு வழியா டிக்டாக்கை வந்து பேன் பண்ணிட்டாங்க. பிளே ஸ்டோர்ல இனிமேல் டிக்டாக்கை வந்து நம்மளால வந்து அதை வந்து டவுன்லோட் பண்ணவும் முடியாது. பிளே ஸ்டோர்ல டிக்டாக்குங்கிற ஆப்பை வந்து நம்மளால பார்க்கவே முடியாது. ஸோ அதுக்கான நிறைய வரவேற்பும் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு கட்டத்தில் இப்போ ஆபாச இணையதளங்களை எயிட்டீன் பிளஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க? கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.